வணக்க நண்பர்களே. தந்தை இறந்த பின்பு தன் தாயை கவனிக்க முடியாமல் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்ட மகன். மனைவியும் வேலைக்கு போவதனால தன் தாயை வீட்டில் கவனிக்க யாரும் இல்லை என்ற காரணத்தினால முதியோர் இல்லத்தில் மகன் சேர்த்து விட்டுட்டான். அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு வாட்டி போயிட்டு தன் தாயை பார்ப்பான். தன் தாய்க்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துடுவான். இந்த மாதிரி வந்து பல வருடங்கள் வந்து கடந்து போச்சு. ஒரு நாள் அவருடைய தாய் ரொம்பவும் வந்து முடியாமல் இருப்பதாக தகவல் வந்துச்சு மகனுக்கு. மகனும் உடனடியாக தன் தாயை சந்திக்க அங்கே போனான். அங்கே போனால் வந்து தன் தாய் வந்து சாகும் தருவாயில் இருந்தாங்க. உடனே மகன் வந்து ரொம்ப கதறி அழுது துடிச்சிட்டான். துடிச்சதுக்கப்புறம் தன் தாயை பார்த்து, உங்களுக்கு என்னம்மா வேணும், கடைசி ஆசை எதனாச்சும் இருக்கா சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகன் கேட்டான். அதுக்கு வந்து தாய் வந்து மெலிந்த குரலில் வந்து ரொம்பவும் வந்து சோகமாக வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த முதியோர் இல்லத்தில் வந்து மின் விசிறிகள் எதுவும் இல்லை, காற்று இல்லாமலும் கொசு கடித்தும் நிறைய நாட்கள் வந்து தூங்காமல் இருந்திருக்கேன். இங்கே தரும் வந்து இந்த கெட்டுப்போன சாப்பாட்டை சாப்பிட முடியாமல் பல நாட்கள் சாப்பிடாமலே நான் வந்து தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டு இருக்கிறேன். எனவே இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்து சில மின் விசிறிகளும் வந்து சாப்பாட்டை வந்து கெடாமல் பாதுகாத்து வைத்திருக்கும் ஒரு குளிர் சாதன பெட்டியும் வாங்கி கொடுப்பியா என மெல்லிய குரலில் வந்து தாய் கேட்டிருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே மகனுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா அது, இத்தனை வருஷமாக தன்னுடைய தாய் வந்து இந்த முதியோர் இல்லத்தில் இருந்திருக்கிறாங்க, அவங்க வாழும் காலத்தில் இந்த மாதிரி எதுவும் சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ இவங்க சாக போகிறாங்க. இவங்க சாக போகும்பொழுது இந்த மாதிரி மின்விசிறியும் குளிர்சாதன பெட்டியும் கேட்குறாங்களே, இதுக்காக இவங்க செத்ததுக்கப்புறம் இவங்களுக்கு எப்படி இது உதவும், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. வாழும் பொழுது கேட்டிருந்தா கூட நான் வாங்கி கொடுத்துருப்பேன், அதில் வந்து ஒரு லாஜிக் இருந்திருக்கு. இவங்க சாக போகும்போது இதை கேட்குறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிட்றான். அதுக்கப்புறம் பல வருடங்களாக நான் உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன், ஒரு நாள் கூட இப்படி ஒரு குறையை நீங்கள் சொல்லவே இல்லையே, இப்போ மட்டும் ஏன் இதை கேட்குறீங்க என மகன் கேட்டான். உடனே அந்த தாய் வந்து மகனின் முகத்தை மெல்ல ஏறெடுத்து பார்த்து, மகனே, இங்கு மின்விசிறி இல்லாமல் கொசுக்கடியை தாங்கி கொண்டு உறங்குவதற்கு நான் பழகி போயிட்டேன். இங்குள்ள பசியையும் துன்பங்களையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் உனது மகன் உன்னை இந்த முதியோர் இல்லத்திற்கு அனுப்பும் பொழுது உன்னால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என்னை நினைத்து வருந்துகின்றேன். அதனால தான் இப்போது இதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் சொன்னதும் அந்த மகன் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டான். ஆஹா, நம்ம தாய்க்கு வந்து நம்ம தாயை அனாதை மாதிரி வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு தன் தாய்க்கு இந்த மாதிரி துரோகம் நோக்கடிப்புகள் செஞ்சது எல்லாமே தன் மகனுக்கு நினைவு வந்துருச்சு.
ஐயோ, நம்ம வந்து நம்ம தாயை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டோம், நாளைக்கு நம்ம மகனும் நம்மளையும் முதியோர் இல்லத்தில் தான் சேர்த்து விடுவான் அப்படின்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தன் தாயை வந்து கோவிலில் கட்டி கும்பிட வேண்டிய அந்த தெய்வத்தை நம்ம அனாதையாக அந்த மாதிரி ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு பெரும் பாவம் செஞ்சிட்டோமே, இந்த பாவத்துக்கு நம்ம ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் வந்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் நிவர்த்தி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன் தாயின் காலை பிடிச்சி கதறி அழுகுறான். அழுதுகிட்டே தன் தாயின் முகத்தை பார்க்குறான். பார்த்த உடனே அந்த தாய் வந்து இறந்து போய் இருந்தாங்க. அப்போ வாழ்க்கையில் காயப்படுத்தும் விஷயங்களே நமக்கு கற்றுக் கொடுக்கவும் செய்கின்றன. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.